வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மலாசனம் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஏற்கனவே மலாசன வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ அதில் அதோடைய நன்மைகள்லாம் நிறைய நாங்கள் சொல்லியிருக்கோம். பெஸ்ட்டு ஒரு ஆசனம் எது அப்படின்னா அந்த மலாசனம். ஏன்னா மலாசனன்றது இன்றைக்கி யாருமே உட்கார்றதே கிடையாது. எல்லாமே வந்து சேரில் டேபிள் இப்படி உட்காந்துருக்கோம். எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட் ஆகிடுச்சு. இப்போ டாய்லெட்டில் கூட உட்கார முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து உடல் நலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம உடல் நலத்தை மீட்டு எடுக்கிறதுக்கும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் ஸ்ட்ரென்த்தனையும் கொடுக்கறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக பெண்கள் வந்து கர்ப்பப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த பெண்களுடைய தொடர்புடைய சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டாகவும் இது இருக்கும். ஆண்களும் கண்டிப்பாக செய்யலாம். ஆண்களுக்கும் இது பெஸ்ட்டான ஒரு ஆசனாஸ் தான். தொடைப்பகுதி, முட்டி பகுதி, அடிவயிற்று பகுதி, இது எல்லாத்தையும் ஆரோக்கியமாகவும் ஸ்ட்ரென்த்தனாகவும் வச்சுக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். இப்போ மலாசனத்துடைய வேரியேஷன், ஒரு அட்வான்ஸ் லெவல் வேரியேஷன் தான் இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். முதல்ல நான் மலாசன பொசிஷனுக்கு வந்துடுறேன். நல்ல கால்கள் நல்ல ரெண்டு அடி கேப் கொடுத்துக்கலாம். நல்ல காலை அந்த சைடில் கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த நிலையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இப்போ ஃபஸ்ட்டு வலது கையை நான் கீழே வச்சுக்கிட்டேன். இடது கையை நல்ல தலைக்கு மேலே தூக்கி இருக்கிறேன். தலை மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த நிலையில் ஒரு five counting, one two three four five. அதே மாதிரி இடது கையை கால் கிட்ட வச்சுக்கலாம். வலது கையை நல்லா மேலே தூக்கிக்கலாம். தலை மேலே பார்த்த மாதிரி இருக்கட்டும். இந்த நிலையில் ஒரு five counting, one two three four five. இப்போ ரிலாக்ஸாக வந்துடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கையை பின்னாடி கொடுத்து உடம்பை ட்விஸ்ட் பண்ண போகிறோம். ஷோல்டர் வரைக்கும் நல்லா ட்விஸ்ட் பண்ணி எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி பாருங்கள். கையை இப்படி நல்லா இது ஒட்டி இப்படி வந்துடட்டும். கையை பேக் சைடு கொடுத்துடலாம். முடிஞ்சால் கையை கோத்துக்குங்க. நல்லா கோக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தலையை மேல் நோக்கி பாருங்கள். இந்த நிலையில் ஒரு five counting, one two three four five. அதேமாதிரி நல்லா நேராக வந்துடுங்க. அதுக்கப்புறம் இடது பக்கம் கையை நல்லா இந்த ஷோல்டர் வந்து முட்டி ஒட்டி இருக்கணும். கொடுத்துட்டு தலையை மேல் நோக்கி பாருங்கள். One two three four five. நான் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் கவுண்டிங் கொடுக்குறேன். நீங்கள் பண்ணும்போது டென் கவுண்டிங்காக மாற்றிக்குங்க. நெக்ஸ்ட் நல்லா கைகளை மேலே கோத்து இந்த முட்டியோட முட்டி ஜாயின் பண்ணி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நல்லா கை பேக் சைடு போட்டும். இந்த கை வந்து தலைக்கு பேக் சைடு கொடுக்குற மாதிரி பிடிச்சிங்க. இந்த நிலையில் ஒரு five counting, One two three four five. இப்போ அதே கையை முன்னாடி கொண்டு வந்து இடுப்பை கொஞ்சம் வளைக்கிறோம். வளைச்சி கொண்டு வரோம். நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வளைச்சி கொண்டு வாங்க. இந்த நிலையில் ஒரு five counting. One two three four five. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல். கையை கீழே கொடுத்துடலாம். கன்னத்தில் கை வச்சுக்கலாம். One two three four five. இப்படி வந்துடுங்க. அடுத்தபடி என்ன பண்ணுறோம், கையை நல்லா இப்படி வச்சுக்கலாம். குதிகால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூக்க ட்ரை பண்ணுங்கள். நல்ல குதிகாலை தூக்கிக்கலாம். One two three four five. நார்மலாக வந்துடுங்க. இந்த நிலையில் வந்துடுங்க. நல்லா செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து இடுப்பு ட்விஸ்ட் ஆகும், ஷோல்டர் ட்விஸ்ட் ஆகும். நல்லா பெஸ்ட்டான ஆசனம். இப்போ இந்த ஆசனம் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தது போகும்போது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து போங்க. நார்மலாக உட்காந்துக்கலாம். கைகளை முட்டியில் வச்சுக்கலாம். மூச்சை நல்லா வாட்ச் பண்ணலாம். அடுத்த ஒரு சிறந்த ஆசனத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.